சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க. பிரேக் the rules போகணும் மாப்ள.
சரி இப்ப நான் அப்படிங்கிற ஐயோ டேய், மாடு பக்கத்துல வாடா, பாவி.
ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
மதுரையோட காவல்துறை ஆய்வாளர் உதவி ஆய்வாளர்
முன்னாடி உள்ள மாடு எப்படி அவரு
அல்ல மறுபடியும் வரையும் ஓட்டுறவங்களுக்கு மொதல் மாடு ஓட்டினவர்.
எல்லாம் பைக் வந்துருங்க, மவுத்துக்கிறாங்க. ரோடு சின்ன பைக் ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டை ஒதுக்கப்பட்டிருப்பாங்க. மற்ற பைக் வாடா, பெரிய காரியம் உங்களுக்கு வேணா வேணாம் வண்டி வேடா, வீடியோ எடுத்துட்டு வேணாம் வண்டி வேடா. போடுப்பா போடுப்பா. முதலாவதாக துரும்பப்பட்டி கே ஆர் மாதவன், இரண்டாவதாக வந்து கோட்டநத்தம்பட்டி மணி இந்தியா, மூன்றாவதாக வந்து கூப்பிடு பாகநேரி டீ கடை ரவி, மூன்றாவதா வெள்ளாளப்பட்டி கரடிசாமி, நான்காவதா கணேஷ் போர்வல் சொக்கநாதபுரம் எஸ் பிரபா, ஐந்தாவதா புதுப்பட்டி கோபாலி வீராமதி தையல் நாயகி, ஆறாவதா மேல வெள்ளஞ்சம்பட்டி முத்து முனியா சாமி துணார், ஏழாவதா துரும்பப்பட்டி கே ஆர் மாதவன், எட்டாவதா மேலூர் அஜ்மல் கான்பார் கொண்டையூர் பால்சாமியார். ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு பதினாறு வண்டியார். முதல் சுற்று தம்பி பைக் வாயா பைக் வாயா. முதலாவதாக துரும்பப்பட்டி கே ஆர் மாதவனுடைய மாடு முதலாவதாக.
போச்சு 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 போச்சு.
முதலாவதாக துரும்பப்பட்டி கே ஆர் மாதவன்,
ஸ்மார்ட் ஸ்லோ ஆயிடுச்சு. நல்லா வேற சொல்ல வேகம் போயிட்டு இருக்கும்போது உள்ள.
முதலாவதாக துரும்பப்பட்டி கே ஆர் மாதவன், இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி மலிவேந்தியா டீக்கடா ரவி பாகநேரி, மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி
இரண்டாவதாக
ஆ
கந்தசாமி. தம்பி பைக் வாங்கடா. நான்காவதாக கொண்டிருக்கிற ஒக்கூர் கணேஷ் போர்வலா சக்கநாதபுரம் எஸ் பி பிரபாவா, புதுப்பட்டி கோபாலியம்மனா பிராமணி தையல் ஐயா, மேல விளஞ்சம்பட்டி முத்து.
திரும்பப்பட்டி கே ஆர் மாதவனா மேலூர் அஜ்மல் கான்பாய் கொத்தவடியா?
போட்டு போட்டு போட்டு. ஓகே ஓகே, அதே இதே இதே சார்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள், பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பந்தயத்தில் எட்டு வண்டிகள்.
ஆறு
சிவகங்கை மாவட்டம் திரும்பப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் வெற்றி பெற்று கோபிரமன். இரண்டாவது தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் ஆனாலை லட்சுமி காரைக்காடு எஸ்ஆர் மரபா. மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை கலிமேடு புல்லட்டு விஜய். நான்காவது பரிசு தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழ் அரசார். தஞ்சை மாவட்ட புதுக்கோட்டை மாவட்டம் பிஎம் இன்ஜினியர் பாஸ்கரன் பையன் சரி. தம்பி பைக் வந்தா பைக் வந்தா. ஐந்தாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் அலங்காநல்லூர் புதுப்பட்டி எல்லப்பா சாட்சி துணை தனியாமங்கலம் போஸ் பாடியார். தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவனா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி கருமிசாமி, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மடுவேசு தூக்கடை ரவி, நான்காவதாக கொண்டிருக்கிற கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக மேலூர் அஜ்மல் கான்பாய் கொத்தவேலி பால்சாமி.
சார்.
நான்கு வண்டிகள் தனியாக, ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே இரண்டு நூற்று பந்தயம். முன்னாடி பேர் பைக் போட்டு தம்பி பைக் வாங்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருப்ப பாட்டியா ஓட்டாளி ரமேஷா கொட்டகுடி பால்சாமியா?
ஆறு பாலசாமி விஷாப்ல பாலசாமி என்ன அடுத்து வந்துட்டு அவ்வளோ தாத்தா
கடுமையான போராட்டம். சைட்ல விடாதா சைட்ல விடாதா பால்சாமி சைட்ல விடாதா. மண்ணு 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 பைபாஸ்ல போய் கொடுத்துக்கலாம்.
போடு மண்ணு.
முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி கே ஆர் மாதவா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக வந்து வெள்ளாளப்பட்டி கருத்திசாமியா, மூன்றாவதாக கோட்டநத்தம்பட்டி மதுவேந்தியா கொட்டகுடி பால்சாமியா மேலூர் அஜ்மல் கான்பாயா திருப்பப்பட்டி கே ஆர் மாதவனா கணேஷ் குருலா புதுப்பட்டி கோமாளியம்மனா பிராமணி தையல் நாயியா? கடுமையான போராட்டம்.
என்னது
மேல முத்து நாயகியா? முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டி, இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி கருடிசாமி, மூன்றாவது பெறுவதற்கு புதுப்பட்டி கோபாலியம்மன் பிராமணி தையல் நாயா கொட்டகுடி பாலிசாமி அஜ்மல் கான்பையா கோட்டநத்தம்பட்டி மலிவேந்தியா? கடுமையான போராட்டம். முன்னாள் சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, பூ இருக்கு, பூ வியாபாரம், தேங்காய் வியாபாரம், பழ வியாபாரம் போய் இருக்கு. ஒன்று இல்லை இரண்டு இல்லை சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டி இரண்டாம்
ராமட மரம் டீ குடிக்க வீட்டு போயிடாது. அதாவது அவங்க
சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒன்றியம் திரும்பப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி விதத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து
போனதுல முன்னாடி போயிடும்.
அண்ணே அந்த டேர்னிங் இருக்குல்ல, அதில் மட்டும் ஏற்றி படிங்க.
வண்டிகள்.
அந்த ரூபாய் மெயின் ரோடு இருக்குல்ல. ஆ ஆமாம்,
மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
இல்லை போவோமா?
நான் இதிலே போயிடுவோம்.
முதலாவதாக கொண்டிருக்கிற திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன்,
பின்னாடி என்ன தள்ளி விட்டு வந்துட்டு இருக்கு, கேப் விட்டு வந்துட்டு இருக்கு. இதை இதிலே போவோம். இப்போ என்ன கொஞ்சம் தானே, இவ்வளோ தூரம் தானே இருக்கு பைபாஸ்.
தேனி மாவட்டம் எல்பிப்பட்டி.
அப்புறம் என்ன விடுங்க.
இரண்டாவதாக கொண்டிருக்கிற வெள்ளாளப்பட்டி கருத்து சாமியா, கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டம் பதினைந்து வண்டிகள்.
கால் ஓட்டுறாங்க.
ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பெரிய மாட்டிலே மொத்தம் பதினைந்து வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே எட்டு வண்டிகள், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஆளுக்காக ஒரு ஓனம் தூக்கிட்டு வாழ வச்சு வேண்டியது.
வேடிக்கை பார்க்கிறவெல்லாம் இங்கே நின்றுங்க. தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன், இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி கருவிசாமி, மூன்றாவதாக கொட்டகுடி பால்சாமி, மேலூர் அஜ்மல் கான் பயா கிராமதி கையன் கார்த்தியா, கடுமையான போராட்டம் புதுப்பட்டி கோமாளியம்லா. நடந்து முடிந்த பெரிய மாட்டின் பந்தயத்திலே முதல் பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன், எம்பிப்பட்டி பேச்சியம்மன். இரண்டாவது பரிசை தட்டிச் சென்ற மாடு ஆறாலை லட்சத்திர காரணிக்காடு எஸ்ஆர்எம் அரபாத். மூன்றாவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் கழுமேடை சேர்ந்த புல்லட்டு விஜய்.
இதான்
நான்காவது பரிசை தட்டிச் சென்ற மாடு தமிழரசர் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திருப்பப்பட்டி சுலைநகர் உச்சினியார் பாஸ்கரன் மணியக்குடி.
என்ன அங்கிட்டு அங்கிட்டு வலது பக்கம் வச்சுக்கோங்க. மாடு அப்படியே இடது பக்கம் திரும்பி இருந்தாம ஏற்றி பண்ணிட்டோம்னா அப்படியே எல்லா மாடு காமிச்சிருவோம்.
ஐந்தாவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுப்பட்டியை சேர்ந்த அலங்காநல்லூர் புதுப்பட்டி எல்லப்பா சாமி தன தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். நான் சமயம் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து வண்டியார். பதினைந்து வண்டி இரண்டாம் பிரிவுக்காக கார்த்திக் கவனம். பெரிய வளைவு, பெரிய வளைவு,
தேனியா ஓட்டுறவர் மொதல்.
கார்த்திகளே பெரிய வளைவு. முதலாவதாக திருப்பப்பட்டி, இரண்டாவதாக வெள்ளாளப்பட்டி, மூன்றாவதாக புதுப்பட்டி விராமதி, நான்காவதாக கொட்டகுடி மேலு. நான்கு வண்டிகள் தனியாக. பெரிய மாட்டோட பந்தயத்தில் பதினைந்து வண்டிகள். ரெண்டு சுற்று பந்தயம், முதல் சுற்று பந்தயம் முடிஞ்சு அடுத்தபடி என்ன சுற்று பந்தயம் இருக்கு.
ஆ
போடுப்பா போடுப்பா. பந்தயம் எடுக்காத நல்லா அந்த நின்றுங்க.
ஆமாம், அந்த டேர்னிங் அந்த ஆள் நிற்கிறான்ல, முன்னாடி ஏற்றி படிங்க.
மேற்கு பக்கம் சுத்தி
ஆ இப்படி அந்த ஓரத்தில் ஏற்றி ஏற்றி படிங்க.
கொட்டகுடியா கடுமையான வராங்க. கொக்கனாவரம் தலையாரியா. போடு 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 போடுப்பா. பைக் வந்துருப்பா, பைக் வந்துருப்பா. ரோடு முதல் பரிசு பெறுவதற்கு திருப்பப்பட்டியா விராமதியா? திருப்பப்பட்டியா விராமதியா? திருப்பப்பட்டியா விராமதியா? முதலாவதாக திருப்பப்பட்டி, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி, நான்காவதாக கொட்டகுடி. போடுப்பா ரெண்டு ரெண்டு. கடுமையான போராட்டம்.
ம்
ஓட்டாளி
அப்படியே இந்த மாதிரி போட்டோம்.
போட்டு அந்த மாடு வருதா?
வேண்டிக்குது, இடையிலுக்கு வேண்டிக்குது.
ஆமாம் ஆமாம், அதே அத்த மாட்டில் போவோம்.
முதலாவதாக திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன் போடுப்பா. திருப்பப்பட்டி கே ஆர் முன்னாடி போற கார் இறங்குடியா தம்பி, முன்னாடி போற பைக்க போடுப்பா போடுப்பா. முதலாவதாக திருப்பப்பட்டி, இரண்டாவதாக கொட்டகுடியா.
டேய் டேய் விக்னேஸ்வரா டீ ஸ்டார் ஓட்டி வருகின்ற சாரதி என்ன இருக்கு?
இங்கிட்டலாம் இருக்கும் ஆடத்தில் இருக்கு வந்துருக்கும் உங்களோட கிளப்பு.
மாடு இல்லடா.
ம் போங்க போங்க போங்க. ஆ போட்டோம். ஆமாம், அப்படியே போங்க. போட்டோம் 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 போட்டோம். ம்
போன பஸ் ஸ்டாப்
இங்கே ஒரு அப்பு. ஏய் அப்பு பார்த்து போங்க.
ஒன்று இல்லை இரண்டு சிறிய மாடு வருகிறது. பதினைந்து வண்டியார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
டேய் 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 அடே ஏறிக்கா நீ ஏறிக்கா. தம்பி தம்பி எதுக்கா இறங்க, எதுக்கா அது விட்டுற? அப்புறம் இதா இதாகி போச்சுன்னா உங்களுக்கே பிரச்சனை ஆகும். ஆமா, இங்கிட்ட இறக்கணும், அவன் அங்கிட்ட இறக்கணும்.
ஆமாம்.
கம்பத்து புதுக்கோட்டை
தஞ்சாவூர் புல்லட். நான்காவது தட்டிக்கிட்ட மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் துளையூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மயூர்துணி திருப்பம்பட்டி கே முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் தமிழரசார். ஐந்தாவது பரிசை தட்டிச்சின்ன மாடு அலங்காநல்லூர் புதுக்கோட்டை உருளப்பா சாமிதுணை தனியாமங்கலம் போஸ் பாண்டியா. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வேற யாரும் பிடிச்சிடாதீங்க. கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஓட்டாளி உள்ளோடி இருக்கானா கொடியில ஒரு ஆள் பிடிங்க. என்ன இந்த பைக்கு ஐயா காவல்துறை
அண்ணா நீங்கள் தள்ளி வேணா அண்ணா, இங்கிட்டு வாங்க ஓரமாண்ணே.
பார்த்து பார்த்து
வந்துட்டு நடக்கணும் வந்துட்டாப்புல.
போயிருங்க போயிருங்க, இல்லாட்டி போயிருங்க.
மச்சான் ஆளாதியா அந்த
அது
சுத்த சுத்தலாம் நீ எடுத்து
வேணாம் ஒன்று கொடி அங்கிருந்து கொடியா
அடுத்து தம்பியா காரக்கார தவால்
தள்ளி தள்ளி சுத்துறா, நல்லா தள்ளி சுத்துறா. இருங்க
போயிடுவோம்.
ஏய் தள்ளி அடி தள்ளிக்கா.
ஏ வேணாம் வேணாம் அண்ணே.
ஐயா ஐயா
ஆ ஆ
மாடு இல்ல
ஆ ஆ
அங்கிட்டு பாரு, மாடு வரல. டேய் யாரா ஓட்டாளி, யாரை விட்டு டேய் பின்னாடி மாடு வருதியா?
அண்ணே அண்ணே விளையாண்ணே அப்புறம் பயன்பட்டு விட்டுருவா அதுக்குங்க.
இந்த நேரத்துல யார் ஓட்டாளி யார் உள்ள விட்டது தெரியல.
போச்சு போச்சு. Car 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 எடுத்து அவ்வளோ காரு.
போச்சு போச்சு, ஐயோ போச்சு மறுபடியும்.
போச்சுடா போச்சுடா.
ஐயோ ஐயோ
ஏய் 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 நிப்பாட்டு சொல்லியா? நிப்பா நிப்பாட்டுனே நிப்பாட்டுனே அண்ணே நிப்பாட்டுனே. ரெண்டு வாட்டி தான் போறேன். ஏய் நிப்பாட்டு சொல்லியா? ஏன் பேச்சு வந்தா நீனே போய்க்கிற, நிப்பாட்டு சொல்லுப்பா. ஆளுங்களா அம்மா, மாடு ரெண்டு வாட்டி தான் போயிருக்கு. அப்புறம் இல்லை பூரா சம்பத் ராஜா பற்றி வெளியேறாங்க.
சே, நல்லா வந்துச்சு. அண்ணா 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 போடா அண்ணே போடா அண்ணே. ஏய் அங்கிட்டு போய் பேசிக்கிறேன் நீ.
போக மாட்டேங்குது, சட்டை மாடு போச்சு, எல்லா மாடும் அழைச்சிடா.
போச்சு போச்சு, இழுக்கு அந்த மாடு.
அது போய் கொஞ்சம் பாஸ் பண்ணு, கொஞ்சம் பாஸ் பண்ணு.
அந்த இழுத்துருச்சு இழுத்துருச்சு.
பாஸ் பண்ணிட்டியா? ஆ ஏன் பாஸ் பண்ணிட்டியா?
வெங்கட்னே அப்புறமா
காடி மேலே வெளியே போட்டு தவ வந்து போட்டுப்பேன் எல்லாத்தையும். தவ வந்து போட போறேன் எல்லாத்தையும்.
தவானே சைஸாக வந்து போட்டுருவாப்லான்னு.
தவ வந்து எல்லாத்தையும் போட்டுப்பேன்.
விஜய் விஜய் தானே அவரு? விஜய் யாரு? புதுப்பட்டி.
யாரு?
இந்த இழுத்து போச்சுல, நல்லா வந்துச்சு.
ஆமாம்,
டோக்கன் இழுத்து போச்சு கொட்டை. இந்த வந்துருச்சு, இது பிடிச்சிடும்.
அது அது அதுதான் சொல்ல, தவ வந்து போட்டுப்பேன் எல்லாத்தையும். முத மாடி போயிரு.
ஆ ஆ
ஆ வாங்க.
ஆமாம், காமிச்சு வந்துடுவான் மொதல் மாடை. ஆமாம், இரு இரு இரு, மாறுது மாறுது மாறுது, பார்த்துக்குருவோம்.
வருதா வருதா?
சரி போங்க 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 போங்க,
இரண்டாவது வீடு அஞ்சல் நண்பா
போயிரு போயிரு
மால்சாமியா.
போயிரு. இரு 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 இரு, மாடு மாற மாதிரியே இருக்கு.
ஆமாம்.
மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமியா.
சரி போனே, காமிச்சு வந்துடுவோம், காமிச்சிட்டு வந்துடுவோம்.
ஏய், ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, சும்மா அப்படியே வந்து ஒண்ணுமே பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண அப்படியே போட்டோம். இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. காசு கூட மாட்டி
ஆமாம், முதல் மாடு தனியாக வந்துருச்சுப்பா.
அப்படியே போனா தெரியுமா? இதை தாண்டியோட இல்லையா அதுங்களுக்கு?
அதான் என் பேர்.
ஆ
ம்,
ஏ
போச்சு. மாடு மாடு வேகமாக போகுது.
தேவையில்லாத அளப்பு. ஆ
ம், ரெண்டு பேரும் இறங்கி இந்த இறங்கிட்டேன் மறுபடியும். இல்லை இல்லை, ஏறுறது நல்லது.
ம் ம் பண்ணிக்கிறவா பண்ணிக்கிறவா?
ஆ, வர வேண்டிய எப்படி பாயா?
இது ரெண்டும் சம்பளம் போகுதுல. என்ன கீழே கொண்டு போய் திரும்ப
திருப்பி கூட வந்துடுமா?
போமா?
ஆமாம், எவ்வளோ தூரத்தை வருது? இல்லை இல்லை, நம்மளே தூரத்தை மாட்டோமே. அங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்தோம்? கொஞ்சம் நூறு மீட்டருக்கு முன்னாடி வண்டி வளர்த்துறோம் நம்ம வண்டி.
ஆமாடா.
வந்துருச்சு வந்துருச்சு.
நல்லா பிரச்சனை பிரச்சனை இல்லை, பிரச்சனை சும்மா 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 தானே.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் என்டி பட்டி. இரண்டாவதாக கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக லாடக்கார தவம்.
இரு இரு, வண்டி போட்டேன், வைக்க வேண்டியது அது. என்ன பண்ண வேண்டாம் பிள்ளை.
மூர்த்தி தவம் ஓட்டுறது யார் பேருக்கு எழுதிருக்கீங்க?
ஆ போட்டு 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 போட்டுண்ணே.
தவ ஓட்டுறதாருன்னு கேட்டு
உன் பேரே ஓட்டாளி இல்லல. திரும்பப்பட்டின்னு ரெண்டு விரும்பப்பட்டியில இருக்கு, ஒருவேளை அதை ஓட்டுறான்னு கேட்டுக்கிருக்கேன். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் என்பு பட்டிய மூர்த்தி அதை கேட்டோம் நாடகார.
நான் கேட்க
இரண்டாவதாக கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய்.
நான் கேட்டு வந்துட
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக நாடகார தவம். இல்ல மேல விளைஞ்சப்பட்டின்னு ஒண்ணு இருக்காது.
இந்த வருதா நாலாவது? ஆ அங்கே நிற்க மாட்டேன் இல்லை கூட பண்ணலாம் கேட்கலாம்.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் என்டி பட்டி.
போதும் போதும், அட்வான்ஸ் தானே உங்கள் ஆள் வைக்கிறதுக்கு அவ்வளோ அவ்வளோ இருக்கு.
இரண்டாவதாக கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி. நான்காவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் என்டி பட்டி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமியா வெள்ளாளப்பட்டி அசோகனா நாடகார தவமா? வேன்மதா போட்டு வேன்மதா போட்டு டீசல் குடிக்கத்தான் செய்யும், என்ன பண்றது, சேர்த்து வாங்கிக்கிறோம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போச்சு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் தேனி மாவட்டம் என்டி பட்டியா. ஓட்டு செல்கின்ற சார்ஜி ரமேஷ் போடு போடு போடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான் பாய். மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமி அசோகான். நான்காவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் தவா.
ஹலோ ரேஸு
தம்பி டேய் நீங்க போங்கடா, அவரை பார்க்க போங்கடா, நீங்க சைடுல பண்ண போங்கடா, சைடுல வர விழுந்துடாதீங்கடா, ஈர நேரம்.
பையன் ஆஃபீஸ் போயிட்டியா? இல்லை, இந்த ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த போயிட்டு கூப்பிட்றேன்.
டேய் என்னடா சொல்ற?
ஆ சரி.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பற்றி திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமிய மேலூர் அஜ்மல் கான்பாய் போடுவா. மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிசாமியா. நான்காவதாக திரும்பப்பட்டி K R Madhavan N T பட்டியா. அஞ்சாவது மாட்டுக்கு மாடே காணுமே, அஞ்சாவது பரிசுக்கு.
ஆ மேடம் புரியல.
ஓட்டணத்தப்பட்டி வெள்ளச்சம்பட்டி.
போங்கடா.
என்ன பண்ண போயிட்டு இருக்குமா?
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மேய்ந்த திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன் என்டி பட்டிய பேச்சியம்மாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமியா என்பதா கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான்பா.
என்ன
மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கரடிச்சாமி அசோக தம்பி பைக்கு வந்துடுறா. நான்காவதாக திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன் நாடகார தவாப்.
எல்லாத்தையும் அவன் போட போறேன்.
யாரு?
போறேன் தவம். ரெண்டுமே பொது பொதுன்னு இருக்கு ரெண்டு பக்கத்துமே.
ஆமாம், அந்த வாரம் தட்டுவண்டி பணம் வரதான் பார்க்கல.
முதல் மாடு எல்லையில போய் அவுத்தாச்சு திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன்.
தட்டுவண்டி பணம் இடங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு குறைஞ்சிருக்கும்.
தேனி மாவட்டம் என் பி பட்டியா. தம்பி டேய் என்னடா அது கீழே விழுந்துடாதடா, ஒரு மாதிரி நிக்கிறேன்.
தட்டுவண்டி இறங்கணும்னா ஸ்லோவாக இருந்தனே ரோடு போ, மண்ணில் இறங்கணுண்ணே.
போடுப்பா போடுப்பா தெரியல பத்து அப்பன் பண்ண. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான் பாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி கரடிசாமியா. நான்காவதாக திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன் என் பட்டியா. முதல் மாடு எல்லையில போய் அவுட்டாச்சு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமியா மேலூர் அஜ்மல் கான் பாய். என்னப்பா அசோகன் நடந்துட்டாரு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி கரடி சாமியா. நான்காவது பரிசு பெறுவதற்கு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி பால்சாமியா வெள்ளாளப்பட்டி அசோகனா கோவினிப்பட்டி லாடக்காரரா. அங்க வந்துருச்சா? முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. எல்லையில போய் அவுத்தாச்சு திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். தேனி மாவட்டம் என் டி பட்டிய ரமேஷ். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு போடுப்பு என் பொறுப்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேலூர் அஜ்மல் கான் பாய். மேலூர் அஜ்மல் கான் பாய் கொட்டகுடி பால்சாமியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி கரடி சாமியா. மீண்டும் நான்காவதாக திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதல் பரிசு தட்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் திரும்பப்பட்டி கே ஆர் மாதவன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொட்டகுடி பால்சாமி மேலூர் அஜ்மல் கான் பாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி கரடிசாமி அசோகன். நான்காவதாக திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன் கோவில்பட்டி நாடகார தவம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி மாசாமி வேலூர் அஜ்மல் கான் பாய்.
ம் ஏய்
மூன்றாவதாக வெள்ளாளப்பட்டி கந்திசாமி.
பின்னாடி மாடு வந்துருக்கடா.
விடுங்க விடுங்க போயிடுவோம். அதுல வந்துருச்சுல அப்புறம்
நான்காவதாக திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன் என்டி பட்டியா.
அது பார்க்கணும்ல.
முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் மண்ணின் மீது
அதை போடா.
ஆ இல்லை காமிச்சு போயிருமே.
திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன்.
இல்லை மொதல் மாடை காமிக்கல உடனே அது மாதிரி
நல்ல ஜாயிண்டா. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் கொட்டகுடி மாசாமியா வேலூர் அஜ்மல் கான் பாய். கொடி வாங்குறவ பார்த்து நில்லுங்க, மூணாவது நாளாவது பார்த்து வாங்கிருங்க.
வர சிஸ்டர்
மூன்றாவது பரிசு பெறுவ மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டியா திருப்பப்பட்டி கே ஆர் மாதவனா?
அண்ணே.
போடுப்பா போடுப்பா. ஏய் மாட்டை தங்குடா பழனிசாமி, மாட்டை வர்றா. முதல் பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் திருப்பப்பட்டி கே ஆர் மாதவன் தேனி மாவட்டம் என் பட்டி. இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர்.